ரைட், முதலாம் கேள்வி பாருங்க. பிளாங்கின் மாறிலிக்கு ஒத்த பரிமாணத்தையுடைய பகுதியை கணியம். சோ பிளாங்கின் மாறிலி எப்படி வரும்? எங்கள்கிட்ட இருக்குது இ சமன் ஹெச்எஃப். சோ சக்தி ஹெச்எஃப் என்ற ஒரு தாம்பாளம் வரும். இது எங்க லேசர் படிக்கைகளை பார்த்திருப்பீங்க. லேசர் இந்த போட்டோன் ஒன்று சக்தி என்னன்னு வரும்? E is equal to H F. அப்ப இந்த பிளாங்கின் மாறிலி என்ன? H அளவை கண்டுபிடிக்கணும். சக்திக்கு என்ன? இப்படி எழுதுவோம், H சமன் E over F. இப்ப இது ஜூல், சக்தி வந்து ஜூல், இது செகண்ட் மைனஸ் ஒன், மேல போனா ஜூல் செகண்ட். இப்ப ஜூல் செகண்ட் என்றது எது வரும் அப்படின்னு கேட்கிறார். விசை வரையில ஜூல் செகண்ட் என்றது என்னத்துக்கு சமன்? நியூட்டன் மீட்டர் செகண்ட் இல்லையா? ஜூல்ன்றது நியூட்டன் மீட்டர் செகண்ட். அப்ப இப்ப விசை வராது, சக்தி வராது. விசைக்கு நியூட்டன், சக்திக்கு ஜூல் வராது. அடுத்த வலு ஜூல் பெர் செகண்ட் வராது. அடுத்த ஏக பரிமாண உந்தம், உந்தத்துக்கு நியூட்டன் செகண்ட் வராது. அப்ப இதனால வராது என்னது? கோண உந்தம். கோண உந்தம்ன்றது என்ன சாமான்? நேர்கோட்டு உந்தத்தின் திருப்பம். எம்பி இன்டு ஆர் இல்லோ, நேர்கோட்டு உந்தம் நியூட்டன் செகண்ட் இன்டு மீட்டர். அப்ப நியூட்டன் செகண்ட் மீட்டர், அதுதான் என்ன? பிளாங்கின் மாறிலின் அளவுக்கு சமானம். ஓகே, அப்ப பிளாங்கின் மாறிலிக்கு ஒத்த பரிமாணத்தையுடைய பகுதியை கணியம் கோண உந்தம், ஐந்தாவது விட. சோ கோண உந்தத்தை வரவிலக்கணத்தின்படி போடணும். நேர்கோட்டு உந்தத்தின் திருப்பம். சோ நேர்கோட்டு உந்தம் எம்பி இன்டு ஆர், செங்குத்து தூரத்தால பெருக்கினீங்கன்னா நேர்கோட்டு உந்தத்தின் திருப்பம் தான் என்ன? கோண உந்தம். ரைட், அடுத்து ரெண்டாம் கேள்வி பாருங்க. என்ன மேம்? ரைட், எக்ஸமன் A sin A T plus B R. X சமன் A sin A T plus B சமன்பாட்டில் T நேரத்தை குறிக்கின்றது எனின் A இன் அலகை காண்க. T வந்து நேரத்தை குறிக்குது. இப்ப உங்களுக்கு தெரியும் சைனுக்குள்ள வர்றது கோணம், சோ இதுக்குள்ள உள்ளால கோணம். சோ கோணம் என்ன? ரேடியன். இவ்வளவும் ரேடியன் என்றா சோ இந்த ஏ இன்டு டி ரேடியன் தானே. அப்ப ஏ இன்டு டி என்ற இந்த அலகு என்ன? ரேடியன். சோ இதுக்கு ரேடியன் வரணும். ஆனா டி என்றது செகண்ட். அப்ப இது என்ன வரணும்? ரேடியன் பெர் செகண்டா இருந்தா தான் இந்த செகண்டோட பெருக்கப்பட ரேடியன் வரும். அப்ப ஏ இந்த அலகு என்ன? Radian per second. அலகு தானே கேட்டவர். ரேடியன் செகண்ட் மைனஸ் ஒன் ரெண்டாவது விட. சோ ரெண்டாம் கேள்விக்கு ரெண்டாவது விட. ரைட், மூணாம் கேள்வி பாருங்க. என்னவா? நுண்மணி திரை கணிச்சி ஒன்றை பயன்படுத்தி சிறிய உலோக கோளம் ஒன்றின் விட்டத்தை அளந்த போது பெறப்பட்ட வாசிப்பு உருவில் காட்டப்பட்டுள்ளது. உபகரணத்தில் கதிர்கோள் துடிப்பிரு துருப்பிடித்திருப்பதால் ஏற்பட்ட பூச்சிய வலு zero point zero four millimetre ஆயின் விட்டத்தின் திருத்தமான பெருமானம். சரி, இப்ப என்ன சொல்றார்? இப்ப உலோக கோளம் ஒன்றுடைய விட்டத்தை அளந்த போது வாசிப்பு உருவில காட்டப்பட்டிருக்கு. அப்ப முதல்ல வாசிப்பு எழுதுவீங்க. என்ன வரும்? சோ வேணியற்ற பூச்சியம் அங்கே இருக்குது. சோ இதுல ஜீரோ இருக்குது, இங்க பாயிண்ட் ஃபைவ் தெரியுது. அப்ப பாயிண்ட் ஃபைவுக்கு மண்ணுக்கு இடையில இருக்குது இல்லையா? சோ பாயிண்ட் ஃபைவுக்கு மண்ணுக்கு இடையில இருக்குன்னா பாயிண்ட் ஃபைவ் பிளஸ் எத்தனையாவது பிரிவு பொருந்தது? இருபத்தி ஒன்பதாவது பிரிவு பொருந்தது. கீழே இருந்தா நீட்டு வரணும். சோ இங்க இருக்கு இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம். மேலுக்கு தர முப்பது வருது. சோ இருபத்தி ஒன்பது தர இழிவெண்ணிக்கை zero point zero one. Right. So எப்படி சார் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் சொன்னீங்கன்னா இதுல தரவு தரையில. அப்ப வளமையான நுண்மான திரைக்கணிச்சி எடுத்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன். இப்ப முதல்ல பெருக்கினீங்கன்னா zero point five plus zero point two nine, அப்ப zero point seven nine milli. இது வாசிப்பு. இப்ப துருப்பிடிச்சிருக்கிறதால பூச்சிய வலு என்னவா? துருப்பிடிச்சிருக்கிறதால பூச்சிய வலு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர். இது என்ன வலு? நேர் பூச்சிய வலுவா மறை பூச்சிய வலுவா?
இப்ப துரு பிடிச்சிருந்தா கொஞ்சம் மொத்தமா இருக்கும் இல்லையா? சோ துரு பிடிச்சிருக்கீங்களும் கொஞ்சம் மொத்தமா இருக்கும். அப்ப மொத்தமா இருக்குன்னு சொன்னா தாடை இப்படி பொறுமி இருக்கும். சோ பொறுமி இருக்குதுன்னா பொருந்தாது, தாடையும் தாடையும் பொருந்த இல்லை. அப்ப இன்னும் முன்னுக்கு போனாதான் பொருந்தும். அப்ப இது போறதுக்கு முன்னுக்கு நிக்குது என்னபடியா இது நேர்பூச்சிய வலு. தேய்வடைஞ்சா வாரது மறைப்பூச்சிய வலு, துருப்பிடிச்சா வர்றது நேர்பூச்சிய வலு. சரி, அப்ப இது நேர்பூச்சிய வலு. அப்ப என்ன செய்வீங்க? என்ன கேட்டு வரும்போது திருத்தமான பெருமானம். சோ திருத்தமான பெருமானம் கண்டீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் நைன்ல இருந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ வரை கண்டுபிடிக்கலாம். அப்ப zero point seven five millimetre. Okay, ஐந்தாவது விட. Right, zero point five millimetre. இப்ப இப்படி இருக்க பேன் மேலையும் கீழையும் ரீடிங் இருக்கேக்குள்ள நாங்கள் பொதுவா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சொல்றோம். நாங்கள் ஜீரோ மேலுக்கு போட்டிருக்க கீழுக்கு ஒரே பக்கமா அளவிட இருந்தா மட்டும்தான் என்ன வரும், ஒரு மில்லிமீட்டர் படி. ரைட், அதோட ஒன்றுமே சொல்லாமல் ஒரு கருவி தந்தால், இங்க புரியிடை தூரம் சொல்லல, வட்டலை விட சொல்லல, அப்ப இந்த கருவியை நாங்க என்னன்னு எடுக்கணும்? வளமையான லெப்ல இருக்கிற கருவியா எடுக்கணும். அப்ப வளமையான லெப்ல இருக்கிற கருவி என்றா உதயதான். ஓகே, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஐம்பது பிரிவு. சரி, நாலாம் கேள்வி பாருங்க. என்னவா, ஒளி முதல் ஒன்றின் மூலம் குறித்தோரு புள்ளியில் ஒளிச்சரிவு மட்டத்தை இருபது டெசிபலால் அதிகரிப்பதற்கு ஒளிச்சரிவு அதிகரிக்க வேண்டிய பின்னம் என்னவா, ஒளிச்சரிவு மட்டத்தை இருபது டெசிபலால் அதிகரிக்கணும் இல்லையா? அப்ப ஒளிச்சரிவு மட்டத்தை இருபது டெசிபலால் அதிகரிக்கணும்டா ஒளிச்சரிவு எவ்வளவு அதிகரிக்கணும்? அப்ப இப்ப beta one minus beta two சமன் பத்து லொக்கடி பத்தின் I one over I two. Okay, ஒளிச்சரிவு மட்ட வித்தியாசம் இப்படி வரும். பீட்டா ஒன் இங்க I one, beta two one I two. இது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா, சோ இது இருபது டெசிபல். பத்து லொக்கடி பத்தின் I one over I two.
இப்ப இந்த ஜீரோ ஜீரோ போயிடும். இந்த பத்து போய் தலையில தூக்கினா பத்தின் ரெண்டு சமன் ஐ ஒன்னுங்கள் ஐ டூ. அப்ப சோ இறுதியா இருக்கிறது தான் ஐ டூ, ஐ ஒன் ஆரம்பம் ஐ டூ, ஏன் கூடினது தான் ஐ பீட்டா ஒன்னு எடுத்திருக்கேன். அப்ப ஐ ஒன் என்ன? நூறு ஐ டூ. அப்ப ஒளிச்சரிவு எத்தனை மடங்கு ஆகணும்? ஆரம்பத்துல இருந்தா நூறு மடங்கு ஆக்கினா தான் இப்ப இருக்கிறது வரும். அப்ப ஒளிச்சரிவு நூறு மடங்கு ஆக்கணும், நாலாவது. அஞ்சாம் கழிவு என்னவா? பின்வரும் கூட்டுகளில் சரியானது எது? இப்ப இந்த பின்வரும் கூட்டுகளில் சரியானது முதலாவது கூற்று சொல்ற பாருங்க. எல்லா வாயுக்களினதும் மூலக்கூறுகளும் ஒரு குறித்த வெப்பநிலையில் ஒரே கதியுடையனவாக இருக்கும். ஒரே இடைவர்க்க மூலக்கதியுடையதா இருக்கும்னா சரி, ஒரே கதி என்ன பிழை? ஒரு வெப்பநிலையில ஒவ்வொரு மூலக்கூறுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். சராசரி என்று நாங்க காண்றோம் இடைவர்க்க மூலக்கதி, அந்த இடைவர்க்க மூலக்கதி தான் சமனா இருக்கும் எல்லாம். அப்ப ஒரு குறித்த வெப்பநிலையில கதிகள் வித்தியாசப்படும். அப்ப முதலாவது கூட்டு பிழை. அங்க முக்கியம் இடைவர்க்க மூலக்கதிகள் சமனா இருக்கும். ஓகே, இரண்டாவது, ஒரு திரவம் ஆவியாகும் போது சக்தி கூடிய மூலக்கூறுகள் மேற்பரப்பில் இருந்து தப்பி செல்கின்றன. யா சோ ஆவியாதல்ன்றது தானே. இப்ப ஏதோ திரவம் வேண்டா. சோ ஆவியாதல் என்ன? என்ன? சக்தி கூடிய மூலக்கூறுகள் மேற்பரப்பில இருந்து தப்பிச்சு நீர் மூலக்கூறு நீராவியா மாறுறதுதான் ஆவியாதல். அது சரி. மூன்றாவது, எல்லா திரவங்களின் ஆவியாதலின் மறைவெப்பம் சமனாக இருக்கும். ஆவியாதலின் தன்மறை வெப்பம், அந்த ஆவியாதலின் மறைவெப்பம் வர தன்மறை வெப்பம் என்றாலும் பரவாயில்ல, தன்மறை வெப்பமும் ஒரு திரவத்துக்கு ஒன்றுதான், வேற வேற திரவத்துக்கு வேற வேற பெருமானம் இல்லையா? சோ இங்க ஆவியாதலின் மறைவெப்பம் என்று சொல்றார், அது ஒரு திரவத்துக்கே வித்தியாசப்படும். ஏன் மறைவெப்பம் என்றா ஒரு திரவம் ஆவியாகிறதுக்கு தேவையான வெப்பம் திணிவு மாற மாற மறை வெப்பம் மாறும். தன்மறை வெப்பம் மாறலி ஒரு திரவத்துக்கு. ஏன்? வெப்பம் ஒரு கிலோகிராம். இவர் மறை வெப்பம்னு சொன்னா அது ஒரு திரவத்துக்கே மாறும், வேற வேற திரவம் கட்டாயம் மாறும்.
நாலாவது, ஒரு குறித்த வெப்பநிலையில் ஐதரசன் மூலக்கூறுகளை விட ஒட்சிசன் மூலக்கூறுகள் சராசரி இயக்க சக்தி கூடியன. சராசரி இயக்க சக்தி தானே கேட்கிறார். எதுக்கு இடைவர்க்க மூலக்கதி கூட? உங்களுக்கு தெரியும், இடைவர்க்க மூலக்கதி root of three R T over M. அப்ப மூலக்கூற்று திணிவு குறைஞ்சவருக்கு கதி கூட. சோ கதி கூடினவருக்கு இயக்க சக்தி கூடவா இருக்கும் இல்லையா? அப்ப இங்க ஆ no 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 அது திணிவும் வித்தியாசப்படுமே. இங்க நாங்க இந்த சமன்பாடை பயன்படுத்தக்கூடாது. பிள்ளையான சமன்பாடு டேய், வாயு மூலக்கூறுகள சக்தி என்ன சமன்பாடு இருக்கணும்? Three by two KT. ஏன் அது தனி வெப்பநிலையில மட்டும்தான் நாங்க இருக்கும். சோ ஒரு மூலக்கூறுன்ற இயக்க சக்தி த்ரீ பை டூ கேடி. அது ஐதரசனுக்கும் அதேதான், ஒட்சிசனுக்கும் அதேதான். ஏன் வெப்பநிலை மாறல என்றால் இயக்க சக்தி மாறாது. அப்ப சராசரி இயக்க சக்தி த்ரீ பை டூ கேடி, அது வெப்பநிலையில மட்டும்தான் அங்க இருக்கு. ஒரு குறித்த வெப்பநிலைன்னு சொல்லிட்டார். அப்ப ரெண்டுக்கு ஒன்று. இதுல சொல்லிக்கிறது அம்பு குறிப்பியா போட்டு மூலக்கூட்டு திணிவு குறைஞ்சால் கதி கூடும்னு சொன்னான். அம்புக்குரிய மாதிரி போடுறார். இப்ப எங்களுக்கு இந்த சாப்பாடு தேவையில்லை, இதன்படி செய்திடலாம். அஞ்சாவது கூற்று, இயக்க பண்பு கொள்கையின்படி மோதுகையின் போது மூலக்கூறுகள் முழு சக்தியை இழக்கின்றன. நோ. சோ மோதுகையின் போது சக்தி இழப்பு இல்லை என்று எடுக்கிறோம். சோ மீள்தன்மை மோதுகை என்று எடுக்கிறோம். இயக்கவியல் நெடுகோல் சக்தி இழப்பு இல்லை என்று எடுக்கிறோம். இங்க சக்தி இழப்பு இருக்குன்னு சொன்னா பிழை. அப்ப இது விட சரியான கூற்று இரண்டாவது கூற்று. சோ அஞ்சாம் கேள்வி கூட இரண்டாவது. ஓகே, இப்ப அடுத்த பாருங்க, ஆறாவது, ஓய்வில் இருந்து நேர்கோட்டில் இயங்கும் பொருள் ஒன்று ஆர்முடுகலானது அதன் இடப்பெயர்ச்சியுடனான மாறல் அருகிலுள்ள வரைவில் காட்டப்பட்டுள்ளது. சோ பொருளின் இடப்பெயர்ச்சி இருபது மீட்டர் ஆக உள்ள போது பொருளின் வேகம் இவர் எப்படி தந்திருக்கார்? ஆர்முடுகல் நேர வரைவு தந்திருக்கார். சோ இது நாலு மீட்டர், ஆறுமுடுகல் நாலு எம்எஸ் மைனஸ் டூ. சோ இது பன்னெண்டு, இது இருபது, இருபது இருபத்தி நாலு.
இப்ப அருகில் உள்ள பொருளின் இடப்பெயர்ச்சி இருபது மீட்டரா உள்ள போது பொருளின் வேகம். அப்ப இந்த இடத்துல சோ இந்த இடத்துல வேகம் என்ன கேட்டி, டேய் ஆறுமுடுகள் நேர வரைபடைக்கிற பரப்பு என்னது தரும்? சோ இந்த பரப்பு என்னது தரும்? வேக மாற்றம். நீங்க இந்த பரப்பு தான் பார்க்கணும், இருபது மீட்டர் வரை. இது நேரம் இல்லை, இடப்பெயர்ச்சி இல்லையா? சோ இருபது மீட்டர் வரைக்கும் தான் பார்க்கணும். ஆஹ் இது ஆறுமுடுகள் நேரம் இல்லை, ஆறுமுடுகள் தூர வரை. அப்ப இந்த பரப்பு என்ன தரும்? அண்டையும் தராது. நான் என்ன செய்வேன்? இந்த ஆறுமுடுகளை விசையாக்கிறேன். ஆறுமுடுகளை விசையாக்குறேன்னா என்ன செய்வான்? எம்மால பெருக்கி விடும். எஃப் சமன் எம்ஏ தானே. அப்ப இது எவ்வளவு? ஃபோர் எம். இந்த விசை வந்து ஃபோர் எம் ஆகுது, திணிவு தர ஆறுமுடுகள். அப்ப இப்ப என்ன விட இது விசை இடப்பெயர்ச்சி வரைவு. அப்ப இந்த பரப்பு என்ன தரும்? சோ விசை இடப்பெயர்ச்சி வரைவுல பரப்பு செய்த வேலை பெற்று இயக்க சக்தி. சோ பெற்று இயக்க சக்தி சமன் செய்த வேலை. செய்த வேலைக்கு என்ன போடுவீங்கள்? இந்த பரப்பு அரை தர சமாந்தர பகன்னு கொடுத்த இருபது, இது பதினாறு இல்லையா? இவ்வளவு இருபதுல இருந்து நாலு போனா பதினாறு. அப்ப இருபதும் பதினாறு முப்பத்தாறு. செங்குத்து உயரம் ஃபோர் என்ன ஆறு தர திணிவு விசை. இப்ப பெற்ற இயக்க சக்தி என்ன போடுவீங்க? Half M V square. ஏன் ஆரம்பத்தில் ஓய்வுல இல்ல இருந்தது, இறுதியில இருக்கிறவள இயக்க சக்தி. அப்ப இந்த எம் எம் போயிடும், அரையும் அரையும் போயிடும். அப்ப வி வர்க்கம் சமன் சோ முப்பத்தாறு தர நாலு அப்படி இருக்குது. சோ அப்ப வி சமன் எவ்வளவு? ரூட் எடுத்துடுங்க. முப்பத்தாறுக்கு ரூட் எடுத்தா ஆறு, நாலுக்கு ரூட் எடுத்தா ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்ப இருபது செகண்ட் முடிவுல கதி என்ன? பன்னெண்டு மீட்டர் பெர் செகண்ட். மூன்றாவது. ஓகேதா? வேளாங்கண்ணி பாருங்க. காட்டப்பட்டுள்ள சுற்றில் அகத்தடை பூஜ்ஜியமாக உள்ள ஆறு வோல்டேஜ் கலம் இணைக்கப்பட்டுள்ளது. புள்ளி எக்ஸில் அழுத்தம். இப்படி ஒரு சர்க்கிட் இருக்குது. இதுல ரெண்டு ஓம், இதுல ஒரு ஓம்.
இது புவித்தொடர்பு செய்யப்பட்டிருக்குது. இதுல இருந்து கொண்டு வந்து ஆர்வம் இங்கேயும் புவித்தொடர்பு செய்கிறார். இது இப்ப எங்களுக்கு எது எக்ஸ். இதுல அழுத்தம் என்னன்னு கேள்வி. ஆறு வோல்டேஜ் ஆர் சமன் சி அதான் தடை போச்சு. இப்ப சோ இங்க என்ன தடை ஒர்க் பண்ணுமென்னு தெரியாது. இப்ப இதுல பாருங்க, இதுல அழுத்தம் பூஜ்ஜியம், புவித்தொடர்பு செய்திருக்கல்ல, இதுலயும் அழுத்தம் பூஜ்ஜியம். அப்ப சோ இதுக்கு இடையில அழுத்த வேறுபாடு ஜீரோ. இதுக்குள்ள ஏ இதுலயும் ஜீரோ இதுலயும் ஜீரோ, புவித்தொடர்பு செய்யறதுல அழுத்தம் ஜீரோ. அப்ப என்ன நடக்குமெண்டா, இதுல இருந்து வர்ற கரண்ட் இந்த பூமிக்குள்ளால போய் இப்படி போயிடும். அப்ப இவ்வளவும் ஒர்க் பண்ணாது. சோ இதுக்குள்ள இருக்க ஒன்றுமே ஒர்க் பண்ணாது. ஏன் இதால வர்றது இப்படியே பூமிக்கு போயிடும். சோ இந்த பூமிக்குள்ளால வந்து இப்படி வந்துடும். இது பூமி என்றது வெறுங்கம்பி மாறும், தடை பூச்சியமா இருக்கிறது. அப்ப இதுக்குள்ளால கரண்டே ஓடாது. இப்ப சொல்லுங்க, ஆறு வோல்டேஜ் இதுல சர்க்கிட்ல மூன்று ஓம் தடை. அப்ப என்ன கரண்ட் ஓடும்? ரெண்டு ஆம்பியர். சோ அப்ப இதுக்குள்ளால ஓட போற கரண்ட் வந்து ரெண்டு ஆம்பியர். சோ பேட்டரியில இருந்து வர்றது பூமிக்குள்ளால போய் இங்க ஓட போகுது ரெண்டு ஆம்பியர். இப்ப கரண்ட் ஓடுற திசையில அழுத்த வேறுபாடு இருக்கும். இதுல ஜீரோ, இங்க எக்ஸ் விஎக்ஸ். அப்ப ஜீரோ மைனஸ் விஎக்ஸ் என்றது ஐ இன்டு ஆர், ரெண்டு தரம் ஒன்று ரெண்டு. அப்ப விஎக்ஸ் சமன் எவ்வளவு? சய ரெண்டு வோல்டேஜ். அப்ப எக்ஸ்ல இருக்கிற அழுத்தம் சய ரெண்டு வோல்டேஜ் நான்காவது. ரைட், எட்டாம் கேள்வி பாருங்க. ரெண்டு கிலோகிராம் திணிவுடைய சீரான தட்டொன்று கிடையான தரையில் நாலு மீட்டர் பெர் செகண்ட் என்ற சீரான வேகத்தில் வழுக்காமல் உருளுகின்றது எனின் அதன் இயக்க சக்தி யாது? சடத்துவ திருப்ப ஹாஃப் எம் ஆர் ஸ்கொயர். இப்ப என்னவா, சீரான தட்டு இது வழுக்காம உருண்டு போகுது. என்ன கதையோட நாலு மீட்டர் பெர் செகண்ட் சீரான வேகத்துல வழுக்காம உருண்டு.
ஓகே, இப்ப வி தெரியும். சோ இது உருளுதபடியா கோணவேகம் ஒன்றும் இருக்கும். அது என்னது சமனண்டா, இது இந்த தொடலி கதி இருக்குல்ல. சோ நான் இது ஆறு ஆறுன்னு வைக்கிறேன். சோ ஆறு ஆறுன்னு வச்சா தொடலி கதி வந்து we Saman R omega. அந்த தொடலி கதி என்னதுக்கு சமனா இருக்குன்னா மையத்தின் கதிக்கு சமனா இருக்கு. அப்ப இந்த ஆர் ஒமேகா எதுக்கு சமன்? நாலு மீட்டர் பர் செகண்ட் சமன். அப்ப இதுல இருந்து எங்களுக்கு ஒமேகாவை காணலாம். ஆனா ஆறு தெரியாது. சோ மையத்தின் கதி நாலுண்டா உருண்டி அங்கே இந்த தொடலி கதி மையத்தின் கதிக்கு சமனா இருக்கு. ஓகே, நாலு மீட்டர் பர் செகண்ட். இப்ப இவருடைய இயக்க சக்தி வேணும். இயக்க சக்தி என்றது நேர்கோட்டு இயக்கம் இருக்கிறபடியா நேர்கோட்டு இயக்க சக்தி ஒன்று இருக்கு, ஹாஃப் எம் சக சுழறபடியா சுழற்சி இயக்க சக்தி ஒன்று ரெண்டும் இருக்கு. சோ நேர்கோட்டு இயக்க சக்தியும் இருக்கு, சுழற்சி இயக்க சக்தியும் இருக்கு. இந்த மொத்த சக்தியை தானே கேட்கிறாரு எங்கள்கிட்ட. அதன் இயக்க சக்தி அது தட்டண்டபடியா ஐக்கு M R square by two. அப்ப இது half M V square half into ஐக்கு என்ன half M R square into omega square. டேய் ஆர் ஸ்கொயர் ஒமேகா ஸ்கொயருக்கு என்ன போடுவோம்? We square. அப்ப இது அரை எம்வி வர்க்கம் சக ஒண்ணுங்க நாலு எம்வி வர்க்கம். அரையும் காலம் சேர்ந்தா முக்கால் மூன்றுங்க நாலு எம்வி வர்க்கம். எம் எவ்வளவு? சோ தட்டுன தெரியும் எவ்வளவு? ரெண்டு கிலோகிராம். We வர்க்கம் நாலு வர்க்கம் பதினாறு. இந்த நாலாவது விட்டுங்க நாலு முறை நாலு ரெண்டு எட்டு எண் மூணு இருபத்தி நாலு. அப்ப இருபத்தி நாலு. அப்ப அது மொத்த இயக்க சக்தி என்ன? இருபத்தி நாலு ஜூல். ரெண்டாவது. ஓகே இல்ல? ஒன்பதாம் கேள்வி பாருங்க. என்னவா? ஒரு நுனியில் நிலைப்படுத்தப்பட்ட நீளம் எல்லுடையதும் ஆர் ஆரையுடையதுமான சீர்கம்பி ஒன்று அதன் மற்ற நுனியிலிருந்து ஒரு திணிவு எம் தொங்கவிடப்படும் போது அதன் விகித சம எல்லையை அடைகின்றது. ஓகே, அதே கம்பியின் எல் நீளமும் ஆர் பை டூ ஆரையும் உடைய கம்பி பயன்படுத்தப்படும் எனின் அவ்விகித சம எல்லையை அடைய தொங்கவிட வேண்டிய திணிவு. இது இந்த விகித சம எல்லைன்றது என்ன சமானண்டா? இப்ப நீங்க ஹூக்கி ஹூக்கின் விதி படிச்சாங்க. சோ ஹூக்கின் விதி படிக்கக்குள்ள சோ நீங்க இந்த விசைய கூட்ட கூட்ட சோ இதுல உள்ள விசையை கூட்ட கூட்ட என்ன நடக்கும்? இது என்ன நீட்சி கூடும். சோ இந்த நீட்சி கூடும் நேர்வீத சமனா கூடக்கூடிய மாதிரி இந்த கைத்துல கொடுக்கக்கூடிய மேக்சிமம் தகைப்புக்கு தான் என்ன பெயர்? விகித சம எல்லை. அப்ப இதுல வரக்கூடிய மேக்சிமம் தகைப்பு. இதுக்கு ஒரு குறுக்கோட்டு பரப்பு இருந்தா எஃப்ங்களே தகைப்புன்றது அமுக்க மாதிரி. சோ விசையங்கள் பரப்பு தான் என்ன? விகித சம எல்லை. அப்ப இங்க விகித சம எல்லைன்றது ஒரு தகைப்பு பருமன் எஃப்ங்களே. இப்ப இவர் என்ன சொல்றார்? இப்ப நீளத்துல அங்க இல்ல, ஆர் ஆருடைய சீர்கம்பி எம் துணிவ தொங்க விடைக்குள்ள விகித சம எல்லை. அப்ப எம் என்ன? எஃப் என்ன? எம்ஜி. குறுக்கோட்டு பரப்பு பை ஆர். சோ இதான் விகித சம எல்லை. இப்ப எல் நீளமும் ஆர் பை டூ ஆர் உடைய கம்பி பயன்படுது. இப்ப ஆர் பை டூ ஆர் உடைய கம்பியை பயன்படுத்தினா என்ன நடக்கும்? டேய், இது இந்த குறுக்குவட்ட பரப்பு, இதுக்கு பை ஆர் ஸ்கொயர். அப்ப நான் இங்க போடுறேன் விகித சம எல்லை சமன். சோ விசை எம் என்ன விசை காணணும். பரப்பு என்ன? Pi r square by four. இப்ப இந்த விகித சம எல்லை கணித போடலாம். அதே பரிமாணம் தான் M G over pi r square Saman F over pi r square. அந்த கீழே இருக்கிற நாலு மேல. அப்ப இது போனா எஃப் சமன் எம்ஜி பை ஃபோர். அப்ப அந்த அதே விகித சம எல்லை அடையிறதுக்கு தொங்க விட வேண்டிய திணிவு என்ன? எம் பை ஃபோர். முதலாவது.